அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபம் மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு Chithirai Nakshatram ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய ஆதிகால பரிகார கோயிலையும் அதற்குரிய குணாதிசயங்களை பற்றி இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த Chitra Nakshatra ஒன்றாம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தால் அவங்க கன்னி ராசியில் தான் பிறந்திருப்பாங்க. அப்போ Chitra Nakshatra ஒன்றாம் பாதம் கன்னி ராசியை சாரும். இந்த கன்னி ராசியில் அந்த Chitra Nakshatra இருக்குது. இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா, அவங்க தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து பிறக்கும்போது செவ்வாய் திசையில் தான் பிறப்பாங்க. இவங்களுக்கு முதல் மூல திசையே செவ்வாய் திசை தான். முதல் ஒரு திசை துவக்கமே செவ்வாய் திசையிலேருந்து தான் அவங்க வாழ்க்கையை ஆரம்பிக்கும். அப்போ இந்த செவ்வாய் திசை எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பிறக்கும்போது செவ்வாய் திசை, செவ்வாய் திசை ஒரு ஏழு வருஷம்னா ஆதி எந்த பரம நாளிகை, தாய் மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது இருப்பு ஒரு மூணு வருஷம் நாலு மாதம் ஒரு பதிமூணு நாள் பொதுவாக ஒரு இருப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அது செவ்வாய் திசை முடிஞ்சு மூணு வருஷத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு ராகு திசை பிறக்கும். ராகு திசை முழுசாக பதினெட்டு வருஷம். இந்த பதினெட்டு ஒரு மூணு இருபத்தி ஒரு வயசு. இருபத்தோரு வயசில் அவர் படிக்கிற காலத்தில் இருப்பார். அவருக்கு ஆரம்பத்துலேருந்தே படிப்பில் எத்தனையோ தடைகளெல்லாம் வரும். அதையெல்லாம் தாண்டி அவர் அதுக்கப்புறம் ஒரு டென்த்து படித்து ப்ளஸ் டூ முடித்து அவர் college first year third second எல்லாம் முடித்து அந்த இருபத்தோரு வயசு வரும்போது அவருக்கு கரெக்டாக பாருங்கள், ராகு திசையில் அவர் காலேஜ் முடிச்சிருவார். இந்த செவ்வாய் திசையில் பிறந்திருக்கிறவங்களுக்கு இந்த ராகு முடியும் போது அவங்க படித்து காலேஜ் முடிச்சிருவாங்க. அதுக்கு அடுத்தது இந்த ராகு திசை முடிஞ்சோன்னே இருபத்தோரு வயசுக்கு மேலே அவர் குரு திசை பதினாறு வருஷம். அப்போது இருபது ஒரு பதினாறு, இருபது ஒரு பதினாறு முப்பத்தாறு ஒன்று முப்பத்தி ஏழு வயசுங்கும் போது அவருக்கு குரு திசை முடியும். இந்த குரு திசை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கக்கூடியது தான் குரு திசை. யார் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அவங்களுக்கு குரு திசையில் தான் திருமணம் நடந்திருக்கும். ஏன் அப்படி? பிறக்கும்போது செவ்வாய் திசை, அதுக்கு அடுத்தது ராகு திசை. ராகு திசை இருபத்தோரு வயசில் தான் முடியுது. அப்போ ராகுக்கு அடுத்தது கரெக்டாக குரு திசை பதினாறு வருஷம். இந்த பதினாறு வருஷத்துக்குள்ளே இவர் வந்து ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி ஒரு குடும்பஸ்தராகி இந்த சமுதாயத்தில் எனக்குன்னு ஒரு கல்யாணம் ஆகியிருக்குதுன்னு ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு குரு திசை தான் நடத்தி கொடுத்துருப்பார். இது நீங்கள் இப்போவே ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், உங்களுக்கே அது புரியும்.
ஏன்னா இதெல்லாம் திசை வரிசைப்படி நம்ம வாழ்க்கையில் என்ன நடந்ததுங்கிறத கொஞ்சம் புரட்டி பார்த்தா வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதம் தெரியும். இது குருதிசையில் தான் கல்யாணம் நடந்திருக்கு நம்ம எப்படி சொல்ல முடியும்? இந்த வயசையும் நம்ம கரெக்டாக பா பார்க்கணும், இந்த திசையும் நம்ம கரெக்டாக பார்க்கணும். இந்த திசையும் வயசையும் ஒன்றா சேர்த்து பார்க்கும்போது அவருக்கு கரெக்டாக அந்த குரு திசையில் தான் அவர் கல்யாணம் அமைஞ்சு குழந்தைகளெல்லாம் பிறந்து, இதுக்கு மேலே நம்மளுக்கு ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு வாசல் கட்டணும், நிரந்தரமான ஒரு தொழிலை தேடணும், இந்த பாரம்பரியமான பேரை காப்பாற்றி வைக்கணும். இது வரைக்கும் நம்மளுக்கு அப்பா அம்மா சம்பாரித்து நம்மளை காப்பாற்றினாங்க, இனிமேல் அவங்களுக்கு நம்ம ஏதாவது சாப்பாடு கொடுக்கணும், நாம் தான் இனிமேல் சம்பாரித்து போடணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இந்த குருதிசையில் தான் அவருக்கு உருவாகும். இப்போது பாருங்கள், இந்த குருதிசை வந்தோடனே அந்த ஜாதகத்தில் அவருக்கு எல்லாமே அவரே தேடுற மாதிரி ஆயிரும். முதல்ல அப்பா அம்மா தேடி கொடுத்துருப்பாங்க, அந்த தேடலையே காலம் போயிருக்கும். விளையாட்டு பருவம், குழந்தைத்தன்மை எல்லாம் இருபத்தோரு வயசோடு முடிஞ்சது. அவருக்குன்னு குருதிசை வந்து முப்பத்தாறு வயசானால் ஏன் ஒருத்தருக்கு மெச்சூரிட்டி வராது? அந்த அறிவும் கல்வியும் யாரும் சொல்லி வரல, அவருக்கே தானாக வரும். அப்போ இதெல்லாம் தான் ஜாதகத்தில் மிக மிகப்பெரிய விஷயம். அப்போ அவர் குருதிசை வரும்போது, குருதிசை முடியும் போது முப்பத்தி ஆறு வயசு முப்பத்தி ஏழு வயசு ஆயிரும். இந்த முப்பத்தி ஏழு வயசுங்கும் போது ஒரு பெரிய பக்குவ நிலைக்கு அவர் வந்துடுவார். அந்த பக்குவ நிலைக்கு வந்ததுக்கப்புறம் அவர் வாழ்க்கையில் அந்த குருதிசைக்கு அடுத்தது முப்பத்தி ஏழு வயசுக்கு மேலே இந்த சமுதாயத்தை பற்றி தெரிஞ்சுக்குவார். அப்போ என்ன திசை நடக்குன்னா அவருக்கு சனி திசை நடக்கும். ஒரு சின்ன பேனாவும் பேப்பரும் எடுத்து உங்கள் ஜாதகத்திலேயே நீங்கள் என்ன திசையில் எவ்வளவு பேலன்ஸ் பிறந்தீங்க, அதுக்கு அடுத்த திசை என்ன, அதுக்கு அடுத்த திசையை நீங்களே போட்டு வந்தீங்கன்னா அது எத்தனாவது வயசு வருதோ அந்த வயசு வரும்போது எந்த திசை கரண்ட்டில் போகுதுன்னு உங்களுக்கே தெரியும். அப்போ இது எல்லாம் எடுத்து ஜாதக ரீதியாக சனி மகாதிசை உங்கள் ஜாதகத்தில் முப்பத்தாறு வயசுக்கு மேலே தான் சனி திசை வரும். இந்த சனி திசை என்னன்னு கேட்டால் ஜாதக கட்டத்தில் போய் பார்த்தா அது யோகமாக இல்லை அது அபயோகமாங்கிறது அப்புறம் தான் பார்க்கறது. ஆனால் நடப்பு வந்து உங்கள் வயசுக்கு தகுந்த சனி திசை நடக்கும். இந்த சனி உங்கள் ஜாதகருக்கு நம்மளுடைய ஜாதகத்தில் இனிமேல் நம்ம எப்படி வாழணுங்கிறத ஒரு வட்டத்தை போட்டு அந்த வட்டத்துக்குள்ளே எப்படி வாழணுங்கிற விஷயத்தை அது கற்றுக்க வேண்டியது சனி மகாதிசை. அப்போ முப்பத்தாறு வயசுக்கு மேலே அந்த சனி பத்தொம்பது வருஷம். அப்போ எப்படி முப்பத்தாறு பத்து நாற்பத்தாறு, அதில் ஒரு ஒம்பது, ஐம்பத்தஞ்சு வயசு. ஐம்பத்தஞ்சு வயசு வரும்போது அவருக்கு சனி திசை அவர் ஜாதகத்தில் கரெக்டாக நடக்கும். இந்த ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இவருக்கு ரெண்டு மூணு குழந்தைகள் பிறந்து அதுக்கப்புறம் அதுகளுக்கு படிக்க வச்சு அவங்களுக்கு பேர் சொல்லும் பிள்ளையாக வளர்த்தி தகப்பனுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் கடமைகள் எல்லாம் செய்யறதுக்காக தாயும் தந்தையும் அந்த குழந்தைகளுக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணித்து அந்த Chitra Nakshatra ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க அந்த வாழ்க்கையை ஒரு சரி செய்வாங்க.
அப்போ அந்த குழந்தைகளுடைய எதிர்கால வாழ்க்கை பற்றி தகப்பனும் தாயும் நினைக்கிற காலம் இந்த சனி மகாதிசை முப்பத்தாறு வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அந்த ஜாதகத்தில் ஒரே திசை. அதுலேயே அவங்க ரிட்டையர்டு பக்கம் வந்துட்டாங்க. அப்போ இவங்க கடமை முடிச்சாகணும் அல்லவா? அப்போ அதுக்கு கடமை முடிக்கிறதுக்கு நம்ம ஜாதகத்தில் அந்த தாய் தந்தையுடைய யோகம், அந்த குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கல்யாணம், அதுக்கு தேவையான வீடு வாசல், அதுக்கு சொத்து சுகங்கள், நகை நட்டு, பணம் காசு, பேரு புகழ், இது எல்லாம் ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே Chitra Nakshatra ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு இது எல்லாம் கிடச்சி போயிடும். இது இன்றைக்கே நீங்கள் இந்த ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், இவ்வளவு ஆச்சரியமா? ஆமாம் இல்லை, நம்ம ஜாதகத்தினுடைய வருஷப்படி பார்த்தா நம்ம வாழ்ந்தது, வளர்ந்தது, இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது எல்லாமே திசை வரிசையாக தான் வருது, ரொம்ப கரெக்டுங்கிறத நீங்கள் உங்களால் உணர முடியும். அப்போ இது ஜாதகத்தில் அந்த தோஷங்கள் எது இருந்தாலும் சரி செய்து, நம்ம முன்னோர்கள் செய்த பாவங்கள் எது இருந்தாலும் சரி செய்து, நம்ம வாழ்க்கையில் வாங்கி வந்த வரங்களில் எப்படி வாழணுமோ அப்படி வாழ்ந்து, இந்த சமுதாயத்துக்கு தேவையானது அத்தனை இந்த குழந்தைகளை வச்சு உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சு, அந்த வாழ்க்கையில் இந்த குழந்தைகளுக்கு தேவையான அத்தனை யோகங்களையும் அனுபவிப்பீங்க. அப்போ பாருங்களேன், ஜாதகத்தில் வந்து நம்மளுக்கு அந்த யோகம் இருக்குது இல்லையா? அப்போ இந்த ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அவருக்கு கல்யாணம் பெற்ற பிள்ளைகளுக்கு பண்ணுறக்குண்டான யோகம் கரெக்டாக பார்த்தா, அப்போ சனி மகாதிசை ஐம்பத்தஞ்சு வருஷம், அதுக்கடுத்து சனிக்கடுத்து புதன் திசை வந்துடும், பதினேழு வருஷ திசை. அப்போ யோசிச்சு பாருங்கள், ஐம்பத்தஞ்சு ஒரு பதினேழு அப்படின்னா ஐம்பத்தஞ்சு ஒரு பத்து அறுபத்தஞ்சு, அதில் ஒரு ஏழு, எழுபத்தி ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட பார்த்தா புதன் திசை வரும்போது சித்திரை நட்சத்திரக்காருக்கு எழுபத்தி ரெண்டு வயசு வரும்போது அவங்களுக்கு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் புதன் திசை ஸ்டார்ட் ஆகுது. அந்த புதன் திசை ஸ்டார்ட் பண்ணிருச்சுன்னா அப்போ அவங்களோட காலம் எழுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே போகுது, ஒரு தோராயன கணக்கே. அப்போது இவங்க ஜாதகத்தில் பாருங்கள், பிறக்கும்போது செவ்வாய் திசையில் தான் அவர் பிறந்தார், ராகு திசையில் அவர் படித்தார், குரு திசையில் திருமணம் பண்ணார், சனி மகாதிசையில் ஒரு பெரிய மனிதராக உருவாக்கி குழந்தைகளும் குடும்பஸ்தர் ஆகிட்டார். புதன் திசை வரும்போது ரெண்டு குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி கடமை முடிக்கிறாரு. அப்போ எடுத்து பார்த்தா புதன் திசை உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் எப்படின்னு பாருங்கள். இதை ஜாதகத்தினுடைய சூட்சம விதிகள். இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த சித்திரை நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறனால அவங்களுக்காக ஒரு ஆதிகால பரிகார கோயில் வச்சுருக்கேன், நவ நீதீஸ்வரர். இந்த நவநீதீஸ்வரருங்கிறது கோயில் நீங்கள் கரெக்டாக கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்துக்குள்ளேயே அது இருக்குது. அந்த கோவிலில் போய் சுவாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் அன்னையோட அந்த தோஷங்களெல்லாம் நீங்கி உங்கள் ஜென்ம நட்சத்திர தோஷம், Chitra Nakshatra ஒன்றாம் பாதத்துடைய தோஷம் அன்னையோடு நீங்கி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அசுர வளர்ச்சிக்கு வருவீங்க. இதை கண்டிப்பாக செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பரிகார புத்தகம் பார்த்தீங்கன்னா அந்த ஆதிகால பரிகார புத்தகம், இதில் நிறைய விஷயங்கள் இதில் கொடுத்துருக்கேன். இது ஏ ஃபோர் சைஸு, பெரிய பெரிய புத்தகம். இது ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு கொண்ட ஆதிகால பரிகார புத்தகம். இது வந்து வீட்டுக்கே உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்கிது. கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே போல் நம்ம ஜோதிடம் வந்து சென்னையிலே நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். வடபழனி முருகன் கோயில் தெப்பக்குள வாசல் பக்கத்திலேயே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். இது எல்லாம் பார்த்து கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த முக்கியத்துவம் கொடுப்பாங்க என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.